அன்பு சொந்தங்களே, ஹெல்த்துக்கு அடுத்தபடியான வெல்த், அந்த பணம் நம்மிடம் நிறைய வரணும் அப்படின்னா பணம் மட்டும் இல்லை, எல்லா விதமான செல்வங்களும் நம்மகிட்ட நிறைய சேரணும் அப்படின்னா நம்ம எந்த மாதிரியாக அதை அணுகணும் அப்படின்னு பார்ப்போம். நம்மகிட்ட இப்போ பணம் இருக்கலாம், இல்லை இல்லாமலும் இருக்கலாம். இல்லாமல் இருக்கிறதுக்கு நாம தான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் அதை ஒத்துப்பீங்களா? இன்றைக்கி நாம் எப்படி இருக்கிறோமோ அதுக்கு நாம் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையில் நம்ம எப்படிப்பட்ட எண்ணங்களை வெளிப்படுத்தினோமோ அந்த வாழ்க்கையை தான் இப்போ நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுதான் ஈர்ப்பு விதியின் கசப்பான ஒரு உண்மை. ஆனால் இது ரொம்ப உண்மையான உண்மையும் கூட. சரி, போனதெல்லாம் போகட்டும். இனிமே எனக்கு பணம் நிறைய வேணும், நான் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா நம்ம எண்ணங்களை எப்படியெல்லாம் மாற்றலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பில் கட்டணும், இல்லைன்னா இந்த மாத வாடகை கொடுக்கணும், இல்லை இஎம்ஐ கட்டணும் அப்படின்னெல்லாம் வரும்போது அதை நினச்சி நம்ம வருந்தாமல் அதெல்லாம் கட்டுற அளவுக்கு என்னிடம் பணம் இருக்கிறது அப்படின்னு நினச்சி ஒரு மன நிறைவோட திருப்தியோட நீங்கள் அதை கட்டணும். மேலும் யாருக்காவது நம்ம பணம் கொடுக்க வேண்டியிருந்தால் அதை அன்போடு நம்ம கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்துட்டா நமக்கு இருக்காது அப்படிங்கிற ஒரு வறிய மனப்பான்மையெல்லாம் நம்ம வளர்த்துக்காம நமக்கு கொடுத்தா கிடைக்கும், இறைக்கிற கிணறு தான் ஊருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மனநிலையிலிருந்து கொடுக்கும்போது நிஜமாகவே நம்முடைய வருமானம் பெருகும். பணத்திற்காக நன்றி உணர்வை நாம் எழுதும்போது நமக்கு பண தேவை ஏற்படும் போது அதை எப்படியெல்லாம் நம்ம சந்தித்தோம், நமக்கு அந்த பணம் எப்படியெல்லாம் கிடச்சிச்சின்னு எழுதலாம். அப்போ நம்ம எப்படி ஒரு மகிழ்வோடு இருந்தோம் அப்படின்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கும்போது பிளான் மட்டும்தான் பண்ணியிருப்போம். ஆனால் பணம் எத்தனையோ வழிகளில் நமக்கு வந்து சேர்ந்துருக்கும். சின்ன வயசில் நம்ம ஒரு பொம்மை காருக்கு ஆசைப்பட்டிருப்போம். அதை நம்ம அப்பா கொஞ்சம் பணம் கொடுத்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. அப்போ நமக்கு கிடைச்ச மகிழ்ச்சியும் இப்போ வீடு கட்டும்போது கிடைச்ச மகிழ்ச்சியும் வெவ்வேறான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. அந்த வயதில், சின்ன வயதில் அது மகிழ்ச்சி, இப்போது இது மகிழ்ச்சி. அப்போ மகிழ்ச்சிக்கு நம்ம மனம்தான் காரணமே தவிர செயல்கள் அல்ல. சின்ன வயசுலேருந்தே நம்ம ஆசைப்பட்ட பணம், பொருள் இதெல்லாம் நமக்கு எப்படி கிடச்சிதுன்னு நினச்சி பார்த்தா 1 100 இல்லை 1000 விஷயங்களுக்கு மேலே நடந்திருக்கும். அதெல்லாம் நம்ம நன்றி உணர்வோடு எழுத ஆரம்பிக்கும் போதே நம் மனம் அந்த நன்றி உணர்வால் நிரம்பி ததும்பும். ததும்பும் அந்த உணர்வு தான் பிரபஞ்சத்திடமிருந்து மேலும் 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 நமக்கு பொருளையோ பணத்தையோ கொண்டு வந்து சேர்க்கும். அபண்டன்ஸ், செல்வ செழிப்பு இதெல்லாம் பெறுவதற்கான நல்ல வழி எது அப்படின்னா, நமக்கு பணம், செல்வ செழிப்பு எல்லாம் கிடைத்த காலங்களை நம்ம மனதில் திரும்பவும் கொண்டு வந்து அதற்கு மிகுந்த நன்றி உணர்வோடு இருப்பது தான். செல்வ செழிப்பான மனநிலை தான் செல்வத்தை ஈர்க்கும். நன்றி.